கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் அத்தலவாடி, பீமசந்திரம், சிலுப்பிலிமங்கலம், ஜவளகிரி பகுதியில வந்து சுமார் இருபத்துலேருந்து இருபத்தஞ்சு ஏக்கர் செம்பல் கரும்பு இந்த பொங்கல் தொகைப்பு கொடுக்குற கரும்பு நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இதே போல நாங்கள் வருகிற ஏழு ஆண்டுகளை நாங்கள் தமிழக அரசு வழங்கி இருக்கிறோம். இதே போல இந்த ஆண்டும் கூட இந்த தமிழக அரசு இந்த அரசு கரும்பு கொள்முதல் செஞ்சு இந்த விவசாயிகளவே ஒரு தடத்துல கொண்டு வரணும் அப்படின்னு நாங்கள் கேட்கிறோம். இது இல்லாத எங்க ஏரியாவில இருந்து மழையே காணும். இப்போ தூத்துக்குடி, நெய்வேலி, நாகர்கோயில், நாகப்பட்டினம், சென்னை எல்லாமே வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து விவசாயிங்க அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளாகட்டும் யாரையாகட்டும் அவங்க பட்ட வேதனை நம்ம டிவி தொலைக்காட்சியில பார்த்து நம்ம கஷ்டப்பட்டு இருக்கிறோம். அதே போல எங்க ஏரியாவில் ஒரே ஒரு தொட்டு மழை கூட இல்லாத போன வருஷம் ஒன்பது ஒன்பது அடி கரும்பு இருந்துச்சு. இப்போ இந்த வருஷம் வந்து ஒரு ஆறுல இருந்து ஏழு ஏழரை அடி கரும்பு இருக்கு. இதுக்கு நாங்க போன வருஷம் டிசம்பர் இருபத்தி ஏழு எக்மோர்ல நாங்க போய் தமிழக முதல்வர் கேட்டுனுக்கு எங்க எங்க முறையை கேட்டவங்க அது மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து விவசாயிகள் இவ்வளவு வேதனைப்படுவார் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை ஏற்றி டிசம்பர் இருபத்தி ஏழு கேட்ட இருபத்தி எட்டாம் தேதி அனௌன்ஸ் பண்ணாரு. இதுக்கு வந்து நாம் தமிழக அரசுக்கு நாங்க ஒரு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த ஆண்டுமே வந்து இந்த விவசாயிகளுக்கு கரும்பு ஒரு கரும்பு போன வருஷம் கூட இப்போ இந்த விவசாய பொழுதுனா ரெண்டு கரும்பு கொடுத்து இந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்க நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வெளி மாவட்டத்திலேருந்து கொண்டு வந்து கரும்பு விற்கிறார். இது வந்து தளி பகுதியில இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு லட்சம் கரும்பு இருக்கு. ஒரு இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது டன் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த கரும்பு கொள்முதல் செஞ்சு இங்கே கொடுத்தா இங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் எப்பவுமே நம்ம தமிழக முதல்வரை நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் பி கே கணேஷ் ரெட்டி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை ஏக்கர் சார் பண்ண?
இதுக்கு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ஏக்கர் கரும்பு இருக்கு சார். மினிமம் ரெண்டு லட்சத்துல இருந்து ரெண்டரை லட்சம் கரும்பு இருக்கு. இங்க வந்து முதல்ல வந்து எங்களுக்கு மே அது அதிகமா வந்து பிரச்சனை என்னன்னா வனவிலங்குகள், யானைகள் தான். இங்க கர்நாடகால இருந்து வருது யானை முதல் வந்து தளி ஜவளகிரி வனச்சரகத்துல வந்து தளி இதுல தான் வரும். இந்த தளியில வரதுனால வந்து வனம் வந்து குறுக்க இருக்கிறதுனால வந்து இந்த யானை வந்து கரும்பு தோட்டம் எங்க இருக்குதுன்னா நேரடியாக அங்கே வரும் அப்படின்னு சொல்லி நாங்க பல முறை வந்து முறையை நம்ம வனத்துறை அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கோம். அதே போல அரசு வனத்துறை அதிகாரிகளும் அவ்வளவுதான், எங்க யானை வரும்னு அவங்க கூட வந்து எங்களுக்கு விவசாயிகளுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. இதே போல இந்த கரும்பு முதல்ல வந்து அரசாங்கம் கொள்முதல் செஞ்சு விவசாயிகளை காப்பாற்றுமாறு நாங்க அன்போட தமிழக அரசுக்கு இன்னும் ஒரு முறை வந்து நாங்க முறையிட்டு நாங்க அதிகாரிகளை ஆகட்டும் நான் நம்ம முதல்வர் ஆகட்டும் நாம கேட்டுக்கொள்கிறோம்.
ரெண்டு கரும்பு என்ன ரேட்டுக்கு வாங்கணும்னு எதிர்பார்க்க?
ஐயா, கரும்பு வந்து போன ஆண்டு வந்து அரசாங்கம் என்ன ரேட்டு பிக்ஸ் பண்ணாங்களோ தெரியல, இந்த ஆண்டு என்ன ரேட் பிக்ஸ் பண்றாங்களோ தெரியல. ஆனா எங்களுக்கு வந்து ஒரு கரும்புக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்து இந்த விவசாயிகளை காப்பாற்றுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டை வட்டம் தளி ஒன்றியம் ஜவளகிரி ஊராட்சி பீமசந்திர கிராமத்துக்கு சேர்ந்த பதினாறு விவசாயிகள் இந்த சம்மல் கரும்பு பொங்கலுக்கு கொடுக்கறதுக்கான ஏழு ஆண்டுகளை கொடுக்க போல இந்த ஆண்டுமே அரசாங்கத்துக்கு கொள்முதல் செய்யணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து மாவட்ட ஆட்சியருக்கும் ஜிஆர் டிஆர் எல்லாரும் மனு கொடுத்து எட்டு நாளா இருக்கு. ஆனா நான் என்ன கேட்கிறோம்னா, தண்ணி இல்லாத இந்த அளவுக்கு நம்ம கரும்பு வளர்ந்துருக்கிறோம்னா எங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய மண் அதே மாதிரி இருக்கு, விவசாயிங்க அதே மாதிரி கஷ்டப்படுவாரு. இங்க வந்து யானை இந்த தோட்டத்தில் வந்து ரெண்டு முறை சின்ன பயிர் இருக்கும்போது சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. அப்போ விவசாயிங்க ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வந்து ரோட்ல உட்கார்ந்து நெருப்பு போட்டு காவல் காத்து இப்பவுமே வந்து அவங்க தூங்கி இல்லாத யானைகள் வந்திருக்கனால வந்து ஜவளகிரி வனசரக ஜவளகிரி பக்கத்துல ரெண்டு கிலோமீட்டர் தான் இங்க காடு இந்த கரும்பு வளர்ந்துருக்கு. இதுக்கு வந்து விவசாயிங்க வந்து இந்த அரசாங்கம் கொள்முதல் செஞ்சா அரசாங்கத்துக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்லி நாங்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இந்த விவசாய சார்பாக ஒரு முறை வைக்கிறோம். இதே இல்லாத ஒவ்வொரு ஆண்டுமே வந்து போன ஆண்டும் கூட சென்னையில நான் கொடுக்கும்போது கூட முதல் இடம் வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட கரும்பு தான். அதே போல இந்த ஆண்டும் கூட எங்களுக்கு ஒரே ஒரு மழை ஒரு தொட்டு தண்ணி இல்லாத மழை இல்லாத இந்த அளவுக்கு நம்ம கரும்பு வளைஞ்சிருக்கிறோம். அதே போல கிழக்கு மக்க மாவட்டங்களை பார்த்தா அவங்க படுற வேதனை எங்களுக்கே ஒரு கண்ணில் தண்ணீர் வந்த மாதிரி இருக்கு. இதுக்கு வந்து சில பேர் சொல்லுவார் அரசாங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி. மழை விழுறதுக்கு அங்க வெள்ளப்பெருக்கு எடுத்து அரசாங்கம் எது செய்ய முடியாது. எல்லாம் எந்த ஆட்சி வந்தாலும் அதை தான் செய்யணும். நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் அவர் கடமை அவர் செஞ்சுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி நாங்க இந்த கரும்பு கொள்முதல் செஞ்சு விவசாயிகள் காப்பாற்றுமாறு அன்போடு நாங்க இன்னும் ஒரு முறை வந்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்ட சார்பாக மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
எவ்வளவு டன் வருதுங்க கரும்பு?
ஐயா, இங்க கரும்பு வந்து இருநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது டன் கரும்பு வரும்.
எவ்வளவு லட்சம் கரும்பு வருது?
ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டரை லட்சம் கரும்பு கிருஷ்ணகிரி மாவட்ட மாவட்டத்துல மட்டும் தளி ஒன்றியத்துல இருக்கு.
நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்கறீங்க?
ஐயா, நாங்க வந்து ரேட் எதிர்பார்க்கறது வந்து இப்போ மழை இல்லாத எட்டு அடி கரும்பு வளர்ந்திருக்கிறோம். போன முறை வந்து அரசாங்கத்துல ஒரு விலை நிர்ணயம் அப்படின்னு செஞ்சு விவசாயிகள் கொடுத்தாரு. இது போன வருடமே அப்படின்னு சொல்றது கிடையாது. எதிர்கட்சி இப்போ ஆளுங்கட்சியில இருக்கும்போது கூட ஒரே முறையில் தான் வந்திருக்கு. இந்த வருஷம் வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்கள் இந்த மழை இல்லாத இந்த வறட்சி காலத்துல வந்து இந்த விவசாயிகளை காப்பாற்ற ஒரு நம்பிக்கையோட நாங்க ஒரு கரும்புக்கு ரெண்டு கரும்பு கொடுங்க, அதே போல ஒரு கரும்புக்கு ஐம்பது ரூபாய் வழங்குமாறு நாங்க முதல்வர் ஐயா மறுபடியும் நாங்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.